வணக்கங்க. பார்த்தீங்கன்னா அடுத்தது நம்ம பார்க்க போகிறது தம்பி பேர் பிரபு, அப்பா பேர் பாரதி, அம்மா பேர் காளீஸ்வரி. ஒம்பது பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் பிறந்திருக்காங்க. பன்னெண்டு முப்பத்தி நாலு ஏஎம்ங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா துலாம் ராசி, லக்கணம் வந்து கடக லக்கணம், சுவாதி நட்சத்திரம் மூணாவது பாதங்க, ராகு கேது ஜாதகங்க. இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா டைவர்ஸ் ஆயிடுச்சு, மறுமணங்க. இப்போ இந்த தம்பி ஒர்க் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா சென்னையில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காப்படி. பிஇ எம்பிஏ முடிச்சிருக்காப்படி. வந்து பார்த்திங்கன்னா மாதம் ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் போட்டிருக்காங்க. இந்து நாடாருங்க, சிவப்பு நிறம், ஃபைவ் பாயிண்ட் செவனுங்க. இவங்களுக்கு வந்து மூத்த சகோதரி திருமணம் ஆயிடுச்சுங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா சிடிஎஸ்சில் வந்து சென்னையில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ இவங்க வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர் அவினாசி ரோடு குருமாபாளையம் அப்படிங்கிற இடத்துல இருக்காங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா ராகு கேது, தம்பி வந்து பார்த்திங்கன்னா இப்படி இருக்கா அப்படி. இதுக்கு மேட்சிங்கான ஜாதகம் உங்ககிட்ட இருந்தால், திருமண அமைப்பாளர்கிட்ட இருந்தாலும் சரி, நேரடி பதிவாக உங்ககிட்ட என்கிட்ட பதிவாகி பொருந்திருக்கிற ஜாதகமாக இருந்தாலும் சரி, உடனடியாக நீங்கள் வந்து என்னை காண்டாக்ட் பண்ணலாம். Nine five two four zero six double five eight nine, Tiruppur தேவிமணிங்க. நாடார் சொந்தங்களுக்கு அன்பு வேண்டுகோள். இந்த இந்த இது வந்து பார்த்திங்கன்னா த நாடார்களுக்கு மட்டும்தான் இங்கே ஜாதகங்கள் பதிவு பண்ணிகிட்ருக்கேங்க. அதே மாதிரி எல்லா ப்ரூஃபும் வாங்கிட்டு கரெக்டாக பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் நாடார் சொந்தங்கள் அனைவருக்கும் இந்த இப்படி ஒரு லிங்க் இருக்கிறத ஃபார்வர்ட் பண்ணுங்க. அப்போ தான் வந்து நம்மளுக்கு நிறையா ஜாதகங்கள் வரும். நம்மளும் வந்து உடனுக்குடன் இங்கே இருக்கிற குழந்தைகளுக்கு மேட்ச் பண்ண வைக்க முடியும். வாழ்க வளமுடன்.